Hi hello friends, welcome to Shre's Home. இன்றைக்கி இந்த வீடியோவில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ரோலுக்கு தேவையான வெஜிடபிள் ஸ்டஃப் ரெடி பண்ணிக்கலாம். பேனில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்க வேணாம், ஒரு 50% வதங்கினா போதும். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட நறுக்கி வச்சிருக்கிற காய்கறிகள் சேர்த்துக்கலாம். ஒரு கப் பீன்ஸ், ஒரு கப் கேரட், ஒரு கப் முட்டைக்கோஸ். உங்களுக்கு இந்த கலர் முட்டைக்கோஸ் இல்லைன்னா நீங்கள் வெள்ளை முட்டைக்கோஸ் கூட சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக குடமிளகாய் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிடலாம். உங்ககிட்ட பச்சை பட்டாணி இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். போட்ட காய்கறிகளை எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள். நான் சொன்ன மசாலாக்களை உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. போட்ட மசாலா காய்கறியோட ஒன்றாகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் காய்கறி வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி காய்கறியை நல்லா வேக விட்டுடலாம். பாருங்கள், காய்கறியெல்லாம் சூப்பராக வெந்து வந்திருக்கு. ஒரு டைம் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக இதில் கொஞ்சமாக மல்லி இலை தூவி நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ஸ்டஃபிங்கை நல்லா ஆற விட்டுருங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு பிரெட் துண்டுகள் எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு 4 துண்டு எடுத்துருக்கிறேன். அதில் இருக்கிற ஓரங்களை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஓரங்களை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அகலமான பாத்திரத்தில் கொஞ்சமாக நல்ல தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியில் ப்ரெட்டை லைட்டாக நனைச்சி எடுத்துக்கோங்க. நனைச்ச ப்ரெட்டை ரெண்டு கையால் இந்த மாதிரி அழுத்தும் போது அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும். ப்ரெட்டில் ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த ப்ரெட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள் மசாலாவை சேர்த்தி வீடியோவில் பார்க்குற மாதிரி மடிச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக மசாலா வச்சிடாதீங்க. நான் சின்ன ப்ரெட்டாக இருக்கிறனால ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் வச்சுருக்கிறேன். உங்கள் ப்ரெட்டோட சைஸுக்கு ஏற்ற அளவுக்கு மசாலா வச்சுக்கோங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது இந்த ப்ராசஸ் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ரோல் செய்கிறது ரொம்ப ஈஸி. நீங்கள் மசாலாவை கரெக்டாக வச்சிங்கன்னா ஈஸியாக இந்த ரோல் செஞ்சிடலாம். இதே மாதிரி இன்னொரு ரோல் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். பிரெட் எடுத்து லைட்டாக தண்ணியில் நனைச்சி ரெண்டு கையால் வச்சு அழுத்தும் போது ப்ரெட்டில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாக்களை ப்ரெட்குள்ளே வச்சு ப்ரெட்டை வந்து ரோல் பண்ணிக்கோங்க. மசாலாவை சேர்த்துனதுக்கப்புறம் ரெண்டு எட்ஜஸையும் ஒன்றா கனெக்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி இருக்கிறதுனால நல்லா ஒட்டிக்கும், நீங்கள் பிரிஞ்சிரும்னு கவலைப்பட வேணாம்.
பாருங்கள், சூப்பரான வெஜ் ரோல் ரெடி ஆயிருச்சு. இப்போ பைண்டிங்காக மைதா பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் மைதா, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா கரைச்சிக்கோங்க. இந்த பேஸ்ட் ரொம்ப திக்காக இருக்கக்கூடாதுங்க, இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். ஓரங்களில் கட் பண்ண பிரெட் துண்டுகளை மிக்சர் ஜாருக்கு மாற்றி இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், மீதமாக இருக்கிற பிரெட் துண்டுகளை வச்சு சூப்பரான பிரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பிரெட் ரோல்ஸை மைதா பேஸ்ட்டில் நனைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பிரெட் க்ரம்ஸில் இதை ரோல் பண்ணி எடுத்துருங்க. பிரெட் க்ரம்ஸ் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சூப்பரான வெஜிடபிள் Bread Roll ரெடி ஆயிருச்சு. ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரோலை வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இதே மாதிரியே மீதம் உள்ள மாவுலையும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த மைதா பேஸ்ட்டு வேண்டான்னா நீங்கள் நார்மலாக ப்ரெட்டை ரோல் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். பட் இந்த மெத்தடில் பண்ணும்போது ரோல் பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் கடைகளில் வாங்கின டேஸ்ட்லேயே இருக்கும். வெஜ் ரோல் பிடிக்காதுன்னா அதுக்கு பதிலாக உருளைக்கிழங்கு ஸ்டஃப் பண்ணி கூட செய்யலாம். அது ஆல்ரெடி என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் மேலே கார்ட்லேயும் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. பாருங்கள், எல்லா பிரெட் ரோலும் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பிரெட் ரோலுகளை உள்ளே சேர்த்துக்கோங்க. நான் 4 ரோலாக போட்டு பொரித்து எடுத்துக்கிறேங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் செய்கிற மாதிரியா இருந்தால் ரெண்டு ரெண்டு ரோலாக போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. போட்டு கொஞ்ச நேரத்துலேயே ப்ரெட்டோட கலர் மாறிடும். அப்போது ப்ரெட்டை வந்து இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. அப்போ தான் ப்ரெட்டு எல்லா பக்கமும் ஒரே கலரில் ஒரே மாதிரியே வெந்து வரும். பாருங்கள், ப்ரெட்டோட கலர் இந்த மாதிரி வந்தோடனே வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை எல்லா ப்ரெட்டையும் எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துடலாம். உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் ஆல்ரெடி வெந்தது தான், அதனால் ரொம்ப நேரம் இதை பொரிச்சு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. வெளியே இருக்கிற ப்ரெட்டு மட்டும் வெந்தால் போதும். எல்லா ரோலையும் எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பரான வெஜிடபிள் Bread Roll வீட்லேயே ஈஸியாக செஞ்சாச்சு. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இதே மாதிரியே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற எல்லா பிரெட் ரோலையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருங்க. எண்ணெயெல்லாம் நல்லா வடிஞ்சதும் ரோலை வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. எண்ணெயில் போட்ட கொஞ்ச நேரத்தையே ப்ரெட்டோட கலர் மாறிடும். அதனால் உடனே இந்த மாதிரி திருப்பிடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் இந்த மாதிரி அழகாக வெந்து வரும். இன்னொரு பேட்ச் ரோலும் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது எல்லாத்தையும் எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்து வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம்.
பாருங்கள், எல்லா ரோலையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு. கொஞ்சம் கூட ஸ்டஃபிங் வெளியே வராமல் பார்க்குறதுக்கு கடைகளில் கிடைக்கிற மாதிரியான ரோல் வீட்லேயே சுலபமாக செஞ்சாச்சு. கண்டிப்பாக இந்த ரோலை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரோலை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். வெளியே நல்லா மொறுமொறுன்னு உள்ளே நல்லா காரசாரமான ஸ்டஃபிங் வச்சு ரோல் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரோலை சாஸ் இல்லைன்னா க்ரீன் சட்னி கூட கூட சாப்பிட்லாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியே நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரோல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.